முதல்வர் அவர்கள் ஸ்பெயின் சென்றுள்ள நிலையில் திமுக சார்பில் வந்து ஒரு நினைவு தினமானது இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. குறிப்பாக திமுகவினர் மௌனமாக சென்று அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வானது இன்றைய தினம் சென்னையில் நடைபெற்றது. அதே சமயம் ஸ்பெயினில் முதல்வர் சென்றிருக்கிறார். அங்குமே கூட அறிஞர் அண்ணா அவர்களின் படம் அலங்கரிக்கப்பட்டு அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். உடன் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா மற்றும் உமாநாத் IAS அவர்கள் மற்றும் துர்கா ஸ்டாலின் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். அதே போன்று சென்னையில் வந்துமே கூட இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் திமுகவினர் அமைதி ஊர்வலமாக சென்று அண்ணா நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். மு.க.ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பதிவில் பதிவிட்டிருப்பது என்னவென்றால், தமிழ் தாயின் தலைமகனாக பிறந்து நமக்கெல்லாம் அண்ணனாக அறிவு மன்னனாக வழிகாட்டிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நினைவு நாள் இன்று அமைதி பேரணியாக சென்ற கழக உடன்பிறப்புகள் அறிஞர் அண்ணா சொன்ன கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு உழைத்து மாநில சுயாட்சியை வென்றெடுக்கக்கூடிய மக்களுக்கான ஒன்றியத்தில் நமதுடைய அரசு அமைய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக எண்ணி துணிக கருமம் என்ற ஒரு வாக்கியத்தையும் கீழே பதிவிட்டு அவர் தனது நினைவு அஞ்சலிகளை செலுத்தியிருக்கிறார். அதே சூழ்நிலையில் நேற்றைய தினம் திமுகவினருக்கு அவர் ஒரு மடல் அதையும் எழுதியிருக்கிறார். குறிப்பாக அண்ணாவை நெஞ்சிலேந்தி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை களம் காண்போம் என்றும் அவர் திமுகவினருக்கு தனது கைப்பட ஒரு கடிதத்தினையும் எழுதியிருக்கிறார். ஸ்பெயினில் இருந்தாலுமே கூட எனது எண்ணம் எல்லாம் தமிழகத்தை நோக்கியே இருப்பதாக அவர் தனது அந்த மடலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த மடலை நான் எழுதும் பொழுது என்னுடைய எண்ணம் எல்லாம் தமிழகத்தை நோக்கியே இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஸ்பெயின் நாட்டில் இருக்கிறேன், தமிழகத்திற்கான முதலீட்டுகளை ஈர்ப்பதற்காக நான் ஸ்பெயின் வந்திருப்பதாக அவர் அந்த கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சியை பெருக்கி $1 டிரில்லியன் என்கிற பொருளாதார இலக்கை அடைவதற்காக கடந்த ஆண்டு சிங்கப்பூர், ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு சென்றேன். இந்த ஆண்டு ஸ்பெயின் நாட்டிற்கு செல்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது சிங்கப்பூர், ஜப்பான் பயணத்தின் விளைவாக கிடைத்த முதலீடுகள் குறித்தும் அவர் பட்டியலிட்டிருக்கிறார். அதே போன்று ஜனவரி 7, 8 ஆகிய நாட்களில் சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாட்டு அதில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்தும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
வரக்கூடிய காலங்களில் நான் 7ஆம் தேதி வந்துட்டு சென்னை வர இருக்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அண்ணா அவர்களின் நினைவு குறித்தும் அவர் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். எங்கள் அண்ணனே, நீ தொடங்கிய இயக்கம் எங்கள் லட்சியத்திற்காக உருவானதோ அந்த இலக்கை அடையும் வகையில் எங்கள் வெற்றி பயணம் தொடர்கிறது என்று மனதில் சூளுரை ஏற்று அதற்கேற்ற வகையில் வரக்கூடிய நாட்களில் நடைப்போம் என்றும் வந்து தொண்டர்களுக்கு அவர் தனது கடிதம் வாயிலாக எழுதியிருக்கிறார். பிப்ரவரி 7ஆம் தேதி அவர் சென்னை வர இருக்கிறார். வந்த பின்பு தேர்தல் பணிகளை எழுச்சியுடன் துவங்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். வரக்கூடிய பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு பின்பு வந்து பார்த்தோமேனால் கூட்டணி கட்சிகளுடனான அந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணா நினைவு நாளை ஒட்டி தனது நினைவஞ்சலிகளை ட்விட்டர் மூலமும் கடிதம் வாயிலாக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.